அடுத்ததா என்ன பண்றாங்கன்னா, முராபஹா என்ற பேர்ல இவங்க ஒரு ஒப்பந்தத்தை பண்றாங்க. முராபஹா என்று சொன்னா அதுக்கு நாங்க சோட்டா சொல்றதா இருந்தா கடன் கொடுக்கிறது. வங்கிட முதல் வேலை என்னது? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் எடுத்து வாடிக்கையாளர்களுக்கு வட்டி கொடுக்கிறது. அதுதான் இவங்க முலாரபா என்ற பேர்ல செய்யறாங்க. ரெண்டாவது வங்கிட வேலை என்ன? வாடிக்கையாளர்களுக்கு கடன் கொடுத்து, யாரு வர்றாங்களோ கஸ்டமருக்கு கடன் கொடுத்து அவங்க கிட்ட இருந்து வட்டியை அறவிடுறது ரெண்டாவது வேலை. இந்த வேலையை இஸ்லாமிய வங்கிகள் முராபஹா என்ற பேர்ல செய்யறாங்க. முராபஹாண்டா என்ன விளக்கம்? ஒரு பொருளுக்கு விலையை தெளிவுபடுத்தி அதனுடைய லாபத்தை தெளிவுபடுத்தி இவ்வளவுதான் கொள்வனவு விலை, இவ்வளவுதான் லாபம் என்பதை தெளிவுபடுத்தி விற்பனை செய்கின்ற வியாபாரம் தான் முராபஹா என்ற வியாபாரம். இந்த வியாபாரத்தை இஸ்லாம் வந்து என்ன செய்யுது? அனுமதிக்குது. எப்படி அனுமதிக்குது? நீங்க ஒரு பொருளை விற்கிறீங்க, அவங்க கேட்கறாங்க இதுக்கு உனக்கு எத்தனைடா லாபம், எவ்வளவு கொஸ்ட் ஆகிச்சு, உங்களுக்கு தெளிவுபடுத்தி என்ன செய்யலாம், இதுதான் என் கொள்வனவு விலை, அடக்க விலை இவ்வளவு, இந்த அளவுக்கு லாபம் வச்சிருக்கிற, நீ வேணுமேடா விரும்பினா வாங்கு சொல்லி விற்கலாம். இது முராபஹா. இந்த சிஸ்டத்தை கன்செப்ட் எல்லாம் சரி, கன்செப்டை சரியா கொண்டு வந்து இவங்க வேறொரு இடத்துல இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க பாருங்க, அங்கல எல்லாம் ரோங்கா போகுது. இது ரெண்டாவது கன்செப்டும். இப்படி பண்ணா ஓகே. என்ன பண்றாங்க தெரியுமா? வாடிக்கையாளர்களுக்கு கடன் கொடுக்கிறோம். எப்படி கடன் கொடுக்கிறோம்? கடன் கொடுக்கிற விதத்தை பாருங்க. எனக்கு ஒரு கார் வாங்கணும்னு வைங்க, அப்படியெல்லாம் தேவையில்லைங்க, நாங்கள் பைக்ல போயிட்டு வந்துடுவோம். ஒரு உதாரணத்துக்கு ஒரு கார் வாங்குறதா இருந்தா நான் என்ன செய்வேன்? மிஞ்சி மிஞ்சி பார்த்தா 1 லட்ச ரூபா கையில இருக்கும். கார் 1 லட்ச ரூபா எடுக்கலுமா? ஒரு சாதாரண ஒரு மரூட்டி ஒன்று எடுக்கிறதா எவ்வளவு போகும்? 60 20 மாட்டே. ஆனா மரூட்டிக்கே 60ண்டா எட்டாத கடமை போயிரும். அப்ப ஒரு 20 லட்சம் வருது. என் கையில ஒரு 5 லட்சம் இருக்குதுன்னு வைங்க ஒரு பேச்சுக்கு. அப்ப இன்னும் எத்தனை லட்சம் தேவைப்படுது? 15 லட்சம் தேவை. மருட்டி கார் வாங்க 15 லட்ச ரூபா தேவை. நான் இப்ப என்ன செய்யறேன்? நான் வந்து கார் சேல்ஸ்ல போயிட்டு என்னங்க கார் ஒன்று தாங்க, சரி பாருங்க உங்களோட தேவையான வகையில காரை பாருங்க, எவ்வளவு விலை? 20 லட்சம். மாடியோ 5 லட்சம் தான் கையில இருக்குது, ஏதாவது சலுகை பண்ணலுமா? அவன் சொல்றான் சரி பரவாயில்ல, மீதமுள்ள 15 லட்சத்தை நீங்க என்ன செய்யுங்க, இன்ஸ்டால்மெண்ட் பேமெண்ட்ல தாங்க. ஆனா நீங்க கெட்டுற அந்த இன்ஸ்டால்மெண்ட் கடனா கெட்டுறதுனால அதுக்கு என்ன செய்வோம், நாங்க வட்டியை போடுவோம். அந்த வட்டியை போட்டு தான் நாங்க என்ன செய்வோம், உங்களுக்கு வந்து உங்களோட இன்ஸ்டால்மெண்ட் தவணை முறையில மீதமுள்ள தொகையை நாங்க அறவிடுவோம் என்றாங்க. இவர் ஓகேன்றாரு, அக்ரி பண்றாரு, காரை வாங்குறாரு, இன்ஸ்டால்மெண்ட் கட்டியாச்சு, காரை வாங்கி வந்தாச்சு. இதுக்கு பேரு பினான்ஸு, இதுக்கு பாரம்பரிய வர்த்தகம். அப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க செலக்ட் பண்றாங்க. எப்படி எடுப்பாங்க? எனக்கு தேவையான வாகனத்தை நான் வந்து செலக்ட் பண்ணி நான் போயிட்டு ஒரு கார் சேல்ஸ்ல எடுக்கிறதா இருந்தா பினான்ஸ் என்ற முறையில நான் காசு கொடுத்து எடுக்கணும். அதுல வட்டி இருக்குது, கொடுக்கிறவருக்கும் தெரியும் வட்டி அறவிட்டு இருந்து, எடுக்கிறவருக்கும் தெரியும் வட்டி கட்டுறண்டு. இது பிரச்சனை இல்லை. இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? போயிட்டு வங்கி கிட்ட போயிட்டு கேட்பாங்க, எனக்கு கார் வேணும். அவரு கேட்பாரு, உனக்கு கார் வாங்கி தர்றதுக்கு நான் உன்னோட வாப்பாவா உன்னோட மாமாவா மச்சானா? அப்படி கேட்க மாட்டாரு. என்ன சொல்லுவாரு? அப்படி கேட்காம வாங்கி தர்றேன், ஆனா நான் வந்து சும்மா தர மாட்டேன். மாமா மச்சான் கிட்ட கேட்டா சில நேரம் சும்மா தர்றதுக்கு வாய்ப்பிக்குது. இவர் வந்து யார் வங்கிக்கு எங்களுக்கு உறவு இல்லையே, சும்மா தர முடியாது. நான் என்ன பண்ணுவேன், உங்களுக்கு தேவையான வாகனத்தை நான் வாங்கி தாரேன். எப்படி சிஸ்டம் முராபஹா, எப்படி முராபா பண்றாங்கண்டா, நான் உங்களுக்கு தேவையான வாகனத்தை நான் வாங்கி தாரேன். இவர் போயிட்டு சொல்லுவார், எனக்கு மருதி கார் வேணும், இந்த மாடல்ல, இந்த வகையில, இந்த அளவுல, இந்த கலர்ல, இந்த என்ஜின் கெப்பாசிட்டியில எனக்கு வேணும் என்றுவாரு. அந்த டீட்டெயில் அவருக்கு கொடுத்துடணும். அவர் எடுத்து என்ன செய்வாரு, அவர் போயிட்டு ஒரு கார் கம்பெனி கிட்ட பேசுவார். என்ன பேசுவாரு, இங்க ஒருத்தன் வந்திருக்கிறான், அவனுக்கு வந்து கார் ஒன்று கொடுக்கணும், வாங்கி கொடுக்கணும், தருவீங்களா? அவன் என்ன செய்வான், காருக்காரன் அவன்கிட்ட தனிநபர் வந்தாலும் சரி, ஒரு நிறுவனம் வந்தாலும் சரி, அவன் வியாபாரத்தை பார்ப்பானா இல்லையா? ஆமா தரலாம், எவ்வளோ எங்களுக்கு வைப்பீங்க, கார்ட விலை 10 லட்சம் ரூபா, காசு தர்றீங்களா? அவன் சொல்லுவான், 10 லட்ச ரூபா அவனை நம்பி நான் உனக்கு தரையிலுமா? யாரு? ஆரம்பத்தில் எப்படி தாங்க செயல்பட்டாங்க. இந்த அமானா என்றாலும் சரி, எந்த இஸ்லாமிய நிதி நிறுவனமா இருந்தாலும் சரி, ஆரம்பத்துல முராபஹா எப்படி செய்தார்கள் தெரியுமா? இவனை நம்பி 10 லட்ச ரூபா அவன்கிட்ட வாங்கலுமா? இவன் வாங்காம போனா கார் எத்தனை கார் தான் வைக்க டிரெக்டருக்கு, எத்தனை காரை வச்சுக்கொள்ள, இவர் கார் விற்கிறவரா, வீட்டில் அடுக்கி அடுக்கி வைக்க கார் சேல்ஸ் பண்றவரா? ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்க, எனக்கு காசு கொடுத்து வாங்க இயலாது, அவன் பேர்ல உன்கிட்ட நான் லீஸ் போடுறேன், நான் பினான்ஸ் போடுறேன். ஆரம்பத்தில் அப்படிதான் செஞ்சாங்க. ஏன்னா இவங்களுக்கு 99ல ஆரம்பிச்சாங்க, 2005ல தான் லைசன்ஸ் கொடுத்தாங்க. 2005ல தான் அமானா நிறுவனத்துக்கு லைசன்ஸ் கிடைக்குது. அப்ப 2005ல லைசன்ஸ் கிடைக்கும் வரைக்கும் என்ன பண்ணாங்க, லைசன்ஸ் அரச ரீதியான அனுமதி கிடைக்கும் வரைக்கும் யாருக்கும் முதல் சம்பந்தப்பட்ட நிதி சம்பந்தப்பட்ட தொழில்களில் ஈடுபட முடியாது. இப்ப நீங்க சீட்டு பிடிக்கிறீங்க, சீட்டு பிடிக்கிறது மார்க் அடிப்படையில் கூடுமா? கூடும். ஒரே ஒரு சிக்கல் தான் இருக்குது இல்ல. என்ன சிக்கல்? சீட்டு பிடிக்கிறவர் வந்து 1ஆம் நம்பர் எடுத்துருவாரு, முதலாவது நம்பர் எடுப்பாரா இல்லையா? அது அடுத்தவன் உரிமையில கை வைக்கிறது. அவ கேட்டா சொல்லுவாங்க, 1ஆம் நம்பரை நான் ஏன் எடுக்கிறேன்டா, எல்லாருக்கும் தெரியும் நான் ஒன்றை தான் எடுக்கிறேன். தெரியாமல் அவன் 2 எடுக்கிறான், இல்லாட்டி ஒன்றை எங்கன்னு கேட்பானே, அவனுக்கும் தெரியும். விரும்பி கொடுத்தானா? அவன் விரும்பி ஒன்றை உனக்கு எடுக்க சொன்னானா? நீங்க விரும்பி எடுக்கிறேன்னு சொல்றீங்க, அவன் விரும்பல. அவன்கிட்ட போயிட்டு உங்களுக்கு 1 வேணுமா 2 வேணுமான்னு கேட்டா சொல்லுவா, 1 தான் வேணுமெண்டுவா.
இருக்குது. இது பலாத்காரமா எடுக்கிறது, அது முறையா, அதான் சடங்கு சம்பிரதாயமா. சடங்கு சம்பிரதாயத்துக்காக அடுத்தவன் உரிமையில கை வைக்க இயலாது. கேட்கணும். எப்படி சீட்டு பிடிக்கிறேன், வளமையா எல்லாரும் உண்டெடுப்பாங்க, அந்த மாதிரி நான் உண்டெடுப்பதற்கு நீங்கள் விருப்பமா? விருப்பம். ஒவ்வொருத்தரும் மனதார விரும்பி ஓகே எடுங்க என்று கொடுத்தா அந்த சிக்கலில் வட்டி இல்லை, அதுல இந்த உரிமையில கை வைக்கிற இந்த பிரச்சனை மட்டும் இருக்குது. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒன்னையும் சேர்த்து குலுக்கிறது, ஒன்னையும் சேர்த்து குலுக்கி போட்டு எது வருதோ அதை எடுத்துட்டு போறது. அல்லது இதுல எனக்கு ஒன்னும் தேவையில்ல, ரெண்டும் தேவையில்ல, எனக்கும் சீட்டுக்கும் சம்பந்தம் இல்லை, காசு சேர்க்கிற வேலை மட்டும்தான் எனக்கு. காசு சேர்க்கறதுக்காக நான் ஒரு சார்ஜ் எடுப்பேன். நீங்க 10,000 ரூபாய் தந்தா உங்களுக்கு எத்தனை தருவேன்னா 900 750 ரூபா தான் தருவேன். 250 ரூபா நான் காசை பாதுகாக்கிற செலவு அப்படி எடுக்கலாம். அது வந்து சார்ஜஸ். அந்த சார்ஜ் வந்து இஸ்லாம் தடுக்கல. அப்ப இது ஒரு வியாபாரம், இஸ்லாம் அறிமுகமாக்கினது, இஸ்லாம் அனுமதிச்சது. இது செய்யறதுக்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. ஆனா அரசாங்கத்தில் இதுக்கு அனுமதி இருக்குதா? தனிப்பட்ட நபர்கள் யாருடையாவது காசு நிதிகளை பெற்றுக்கொண்டு இப்படி சீட்டு கொடுக்கறது அரசாங்கத்துக்கு தெரிஞ்சா அவன் வந்து அவரை கைது செய்வார். நீ அனுமதி இல்லாமல், அரசு அனுமதி இல்லாமல் செய்கிறாய். போலீஸுக்கு கூட சீட்டுக்காரன் காசு கொடுக்க முடியலன்னா போலீஸுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண முடியுமா? முடியாது. காரணம் என்ன? சட்ட ரீதியாக அங்கீகாரம் இல்லை. சட்ட ரீதியாக அங்கீகாரம் இல்லாத ஒரு தொழில் செய்ய முடியாது காசு விஷயத்துல. இவர் என்ன பண்றாரு? ஆரம்பத்தில் 6 வருஷமா இவங்களுக்கு லைசன் இல்லை, இவங்க இதைத்தான் செஞ்சாங்க. அதுக்காக லைசனும் இல்லை, உத்தரவாதமும் இல்லை. அடுத்தவண்ட பேருக்கு இவங்க கார் வாங்கி கொடுப்பாங்களா? இவங்களே லாபம் அடைய பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அடுத்தவண்ட தேவை இவங்களுக்கு பூர்த்தி செய்ய வேண்டிய எந்த தேவையும் இல்லை. காரை எடுத்து அவனுக்கு லீசிங் போட்டாங்க, இவன்ட பேர்ல வங்கி போட்டாங்க. இப்படி செஞ்சாங்க 6 வருஷமா. பிறகு என்ன, அல்லது பினான்ஸ் போட்டாங்க. அதுக்கு பிறகு என்ன செஞ்சாங்க? நாங்க வந்து இப்ப என்ன செய்யறோம்? வாங்குறோம், பொருளை வாங்குறோம். வாங்கி நாங்க ஒரு லாபத்தை வைப்போம். அந்த கார்ட விலை 15-20 லட்சம், உன் கையில இருக்குது 5 லட்சம், என்னுடைய லாபம் 2 லட்சம். காரை பர்ச்சேஸ் பண்றதுக்கு செலவு போமா? அது 1.5 லட்சம். சுங்க வரி, அந்த வரி, மந்த வரி எல்லாம் எடுப்பானே, அதுக்கெல்லாம் ஒரு 50,000 எல்லாம் சேர்த்து காருக்கு விலை 25 லட்சம் என்று ஆக்குவான். அவர் சொல்றாரு, ஏன் முராபஹாவா 20 லட்சம் என்று அவருக்கும் தெரியும் இவருக்கும் தெரியும் மார்க்கெட் பிரைஸ். ஆனா மார்க்கெட்ல போயிட்டு எடுக்கிறதுக்கு அவர்கிட்ட சக்தி இல்லை, கையில இருக்கிறது 5 லட்சம், மீதி 15 லட்சம் தேவை. அதை வங்கி கொடுக்குறாராம். வங்கி கொடுக்கறதுக்காக வங்கி என்ன பண்றான்? நான் லாபம் வைக்கிறேன் என்ற பேர்ல அவருக்கு சொல்றாரு, 20 லட்சம் காரு 5 லட்சம் ரூபா, எந்த லாபம் 2 லட்சம், அந்த இந்த டாக்ஸ் அது இதெல்லாம் கட்டி இன்னொரு 3 லட்சம் செலவாகுது, எல்லாம் 5 லட்சம் நீ என்ன செய்யணும், எனக்கு லாபமா தான், அப்ப நீ என்ன செய்யலாம், காரை எடுக்கலாம் என்று. இப்ப 20 லட்சம் காரு 25 லட்சமா மாறி எத்தனை வருஷத்துல கட்டுவீங்கன்னு கேட்பான். 5 வருஷத்துல. வருஷத்துக்கு 12 மாசம், 5 வருஷத்துக்கு 60 மாசம், 25 லட்சம் 60ஆல பிரிச்சா எவ்வளவு அமௌண்ட் வருமோ அதை மாசம் மாசம் என்ன செய்யுங்க, கெட்டி நீங்க உங்களோட காரை எடுத்துட்டு போங்கன்னு. காரை வந்து உரிமையை எடுத்துட்டு போங்க, அது வரைக்கும் உரிமை வங்கியின் கையில் இருக்கிறது அப்படின்னு வைப்பாங்க. இதான் முராபஹா. இது சரியா?
ஒருத்தர் இஸ்லாம் என்ன சொல்லிச்சு, தவணை முறையில நீங்க வியாபாரம் செய்யற நேரத்துல என்ன செய்யாதீங்க, காலத்துக்காக வேண்டி லாபத்தை வைக்காதீர்கள் என்று சொல்லிச்சா இல்லையா? இதே பாரம்பரிய வங்கிக்கு போனா நீ கையில இருக்கிற காசத்தா, மீதமுள்ள காசை நீ கடனா தர்றோம், நீ அதுக்கு வட்டியை தாண்டி வட்டி என்று அறவிடுறான். அவன் தெளிவா எது யதார்த்தமோ அதை செய்யறான். அவன்ட வட்டி சதவீதம் கூட 12% தான் இருக்கும். இவன்ட வட்டி சதவீதத்தை பார்த்தா 20 லட்சத்துக்கு 5 லட்சம் வட்டி ஏன்டா பாருங்க, 25% வட்டி. 20 லட்சத்துக்கு 5 லட்சம் என்றது 25% வட்டியை வைத்து காரை கொடுக்குறான். எப்படி கொடுக்கலாம்? ரசூலா சொன்னாங்களே, காலத்துக்காக வேண்டி பொருளுடைய விலையை உயர்த்தாதீர்கள் என்றாங்களே. தாமதப்படுத்தி கால தாமதத்துக்கு காசு வந்து கூட எடுக்க கூடாது, செக்குக்கு ஒரு விலை எடுக்க கூடாது, காசுக்கு ஒரு விலைன்னு மாத்தக்கூடாது. இவர் ஏன் 20 லட்சம் ரூபா மார்க்கெட் பிரைஸ் உள்ள வாகனத்தை 25 லட்சம் ரூபா இவர்கிட்ட போய் எடுத்தாரு? காரணம், அவருக்கு 15 லட்சம் ரூபா காசு இல்லாததுனால, கடன் படுறதுனால. அப்ப இந்த ஒருவருடைய பலவீனத்தை வைத்து, ஒருவருடைய கஷ்டத்தை வைத்து, ஒருவருடைய இயலாமையை வைத்து லாபம் சம்பாதிப்பது என்பது வட்டி என்பதில் எல்முனை அளவும் சந்தேகம் இல்லை. இதைத்தான் ஃபைனான்ஸ் முராபஹா என்ற பேர்ல, ஃபைனான்ஸ் என்ற பேர்ல இஸ்லாமிய நிறுவனங்கள் செய்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதை அங்கீகரிக்கலாமா? இதை அங்கீகரிக்க முடியாது.